ஏத்தன்ஸ்ன்னு சொல்றோமா?
ஏதென்ஸ் ஏதென்ஸ்.
ஏத்தன்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா? கீழடியில கண்டு கீழடி அஹ், ஆய்வு அப்போ ரெண்டு தமிழ் வார்த்தை ஆ- ஆதி வார்த்தை ப- பானையில எழுதி கண்டுபிடிச்சாங்க இல்லையா? என்னென்ன வார்த்தை யாருக்கா ஞாபகம் இருக்கா?
இல்லை, எனக்கு
கீழடியில ரெண்டு வார்த்தைங்க வந்து பரவலா
ஆதன் ஆதினியா?
ஆதன்.
பேசப்பட்டுச்சுல ரெண்டு வார்த்தை.
ஆதன்.
ஆதன்னு ஒரு வார்த்தை, மடைச்சின்னு ஒரு வார்த்தை இல்லைங்களா?
ம்.
அப்போ ஆதன் அப்படின்னா தலைவன் அர்த்தம். அப்போ ஆதன்னா தலைவன் அப்படின்னா ஆண்பால். அது தலைவனுக்கு ஆதனுக்கு பெண்பால் என்ன வரும்?
ஆதினி.
ஆதன்.
ஆதி நாவா இருக்கும், இல்ல ஆதி நீயா இருக்கும் இல்ல?
ஆ.
கிரேக்க வரலாற்றுல ஆதினான்ற பேருக்கு A T H N A R A T H N E, ஆதனா R Aadhini. தமிழ்ல அகரம் ஆ, இங்கிலீஷ்ல அகரம் ஏ.
ஏ.
ஆதினாவை இங்கிலீஷ்ல என்ன சொல்றாங்க? ஏத்தனான்னு சொல்லுவாங்க.
ஏதனா.
அந்த ஏத்தனாவோட ஏத்தனா அந்த கிரேக்கத்தை ஆண்டதுனால அந்த தலைநகரத்துக்கு ஏத்தன்ஸ்னு பேரு.
ஏதென்ஸ்.
அந்த ஏத்தனாவோட, அதாவது தமிழ்ல ஆதனாவோட முழு பேர் என்ன? பல்லா சாதினா.
உல்லாசம்.
பல்லா சாதினா ஒரு பேரா எடுத்தீங்கன்னா பல்லாதினா. பல்லாதினா.